எல்லாருக்கும் வணக்கம் நான் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஆடியோ ஃபங்க்ஷனில் சில இன்டர்வியூஸில் பர்சனலாக மீட் பண்ணும்போது எங்கள் டீம் எல்லாருக்கும் ப்ளஸ்லாம் தேங்க்யூ சொல்லியிருக்கேன் தேங்க்யூ எவ்ரிபடி இட் இஸ் ஒர்க்கிங் மெமரபிள் ஃபிலிம்ஸ் ஸோ ஈச் அண்ட் எவ்வளரி ஒன் ஆஃப் யூ தேங்க்யூ ஸோ மச் ரிலீஸ் நான் இந்த படம் ரிலீஸ் ஆகும் போது நீங்கள் இல்லை கொஞ்சம் ப்ரமோஷன்ஸ் முடிச்சுட்டு வெளிநாடு போக வேண்டிய போயிட்டு நேற்று ஸோ படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகிறதுக்கு சக்தி சார் யோர் டீம் அழகாக பண்ணி கொடுத்தீங்க ஸோ தேங்க்யூ வெரி மச் அதுக்கப்புறம் நான் வெளிநாட்டில் இருக்கும்போது என்னோட கனெக்ஷன் அப்போஸ் கார்த்தியோட அண்ட் பிளேயர்ஸோட அண்ட் இந்த ராசிக்கு சம்பவம்லாம் ஃபோனில் பேசிட்டு கேட்டுக்குவேன் எப்படி இதெல்லாம் போயிட்டுருக்கு அதெல்லாம் போயிட்டுருக்கேன் பட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி நான் வந்து இந்த ரிவ்யூஸ் எல்லாம் படிக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அண்ட் தேங்க்யூ வெரி மச் ஏன் நினைக்க அப்ரிஷியேட் பண்ணீங்க அது மட்டும் இல்லை அதுக்கு ரொம்ப நன்றி கார்த்தியை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணீங்க அதை எனக்கு ஆக்சுவலாக எனக்கு பெருமையாக இருந்துச்சு பிரிச்சவங்க எல்லாம் அவங்கள அப்ரிஷியேட் பண்ணிங்க அது எனக்கு இன்னும் சந்தோஷம் கொடுத்துச்சு அண்ட் எங்கள் டீம் டெக்னிக்கல் டீம் டிரெக்டர் சார் டிஓபி அந்த டீம் அண்ட் ஃபில்ம் ஃபில்மே நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணும்போது தட் கேஸ் மீ த கிரேட்டஸ்ட் ஹாப்பினஸ் நாங்கள் என்ன பண்ணேன் நானும் சரி கார்த்தியும் சரி நான் நாங்கள் ஒரு எஃபர்ட் எடுத்து எங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுவோம் அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி நோக்கம் என்னென்னா படம் வந்து ஒரு டிரக்டர் எதிர்பார்த்த மாதிரி நாங்கள் படிச்சு புரிஞ்சுக்கிட்ட மாதிரி அது வெளியே வரணும் நாங்கள் ஏதாவது நடிக்கணும்னு எக்ஸ்ட்ரா பண்ணி அதை கெடுக்கிடக்கூடாது இந்த ஒரு நோக்கத்தை தான் நாங்கள் அப்ரோச் பண்ணோம் இந்த கேரக்டர்ஸ் எல்லாமே நாங்கள் இவர் காஃபி சொல்ற எனக்கு ஆனஸ்டா சொல்ல காம்ப்ளிமெண்ட் பண்ண எனக்கு எப்படி எடுத்துக்கணும்னு தெரியாது ஸோ தேங்க்யூ தேங்க்யூ மனச சொல்லணும்னா நாங்கள் ஒர்க் பண்ணும்போது நாங்கள் ஒரு ஐடியா வச்சுருப்போம் இந்த கேரக்டர் வந்து ஸ்டார்ட் சொன்ன மாதிரி ஒரு கிராஃப் ஒரு ஊருக்கு வராரு வந்துட்டு இது மாதிரி ஒரு ஒரு கிராஃப் இருக்கு இந்த கேரக்டருக்குன்ற மாதிரி மனசில் வச்சு தான் போவேன் பட் ஆனால் நம்ம கூட இருக்கிற நடிகர்கள் வந்து நடிக்கும்போது அது ஒருத்தொத்தரை நம்ம வந்து அப்சர்வ் பண்ணி அதை வந்து இந்த சீனுக்கு வந்து என்ன தேவைப்படும் இதை நம்ம கம்மி பண்ணிக்கணும் இல்லை இதை நம்ம காம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அது மாதிரி ஒரு டீம் ஒர்க் தான் ஒர்க் பண்ணுறேன் நான் வந்து எப்போவுமே யாரையும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக நான் ஒர்க் பண்ணல உங்களுக்கே தெரியும் நான் அவங்க ஒரு படம்லாம் பண்ணுறது இல்லை நான் காம்படிஷன்லேயே இல்லை டெஸ்ட்லேயே இல்லை நான் வந்து ஒர்க் என்ஜாய் பண்ணுறதுக்காக நான் பண்ணுறேன் இது மாதிரி ஒரு ஒரு என்வாயன்மெண்டில் வந்து ஒர்க் பண்ணுறது வந்து நிஜமாகவே என் லைஃப்பில் ஒரு வெரி மெமரபிள் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த இது மாதிரி ஒரு ஃபிலிமில் வந்து இந்த ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப என்ஜாய் பண்ணி போனோம் பண்ணோம் தவிர இந்த ஆடியன்ஸ் வந்து இதை கொண்டாடும் போது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அண்டு அவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து இது வந்து ஒரு அழகான ஒரு ரிவ்யூ கொடுத்து எடுத்துகிட்டு போய் நிறைய டீட்டெயில்டாக எழுதிருந்தீங்க நிறைய பேர் ஸோ அந்த அட்டன்ஷன் டீட்டெயிலுக்கு ஒரு பெரிய தேங்க்யூ அண்ட் இது வந்து ஒரு தேங்க்யூ வீட் தான் சார் தேங்க்யூ வெரி மச் தேங்க்ஸ் தேங்க்யூ